வணக்கம் ஐடியா மக்களே, இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்கின் ட்ரீட்மெண்ட்காக நான் இங்கே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா Annai aesthetics ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்குது. ஸோ லொக்கே லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா Annai aesthetics. ஸோ இங்கே வந்து நிறைய ஸ்கின் அண்ட் ஹேர் சம்மந்தமான நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. அந்த டைமில் ஒரு குட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்கல்ல, என்னோட ஃபீல்டில் என்னோட ஸ்டூடெண்ட், அது எல்லாமே சார்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து டாக்டர் அலெக்ஸ் அவங்கக்கிட்ட தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஸ்கின் அண்ட் ஹேர் சம்மந்தமாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முழு வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். உங்களோட டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம பார்ட் டூவில் வந்து அந்த கேள்விகள் எல்லாமே சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு பீலிங்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா கார்பன் ஃபேஷியல் சஜஸ்ட் பண்ணுறேன். அது லேசர் முறைப்படி நம்ம வந்து பண்ணலாம்.
பண்ண முடியாது.
அது பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி, நிறைய மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்குது.
என்ன மாய்ஸ்சரைசர் சார் ரொம்ப பெஸ்ட் இருக்கும்?
நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது வந்து நல்லா ஹைட்ரேஷன்.
நான் செட்டாஃபில் யூஸ் பண்ணிருக்கேன்.
ஆமாம், செட்டாஃபில்ன்றது ஒரு கம்பெனி. நீங்கள் பார்க்க வேண்டியது உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான்.
அது வந்து ம்,
உள்ள என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னா செராமைட்ஸ் இருக்கணும். ட்ரை ஸ்கின்னுக்கு செராமைட்ஸ் அண்ட் ஹைலூரானிக் ஆசிட் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டான மாய்ஸ்சரைசராக இருக்கும்.
ட்ரை ஸ்கின்னுக்கு இது எல்லாமே பெஸ்ட்.
சன்ஸ்கிரீன் எஸ் ஆமாம் சன்ஸ்கிரீன் எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அவுட்டோர்ஸ் போகிறனால சொல்கிறேன்.
ஆ,
இண்டோர்ஸில் இருக்கிற தேர்ட்டி ப்ளஸ்ஸே ஓகேன்னு தான்.
தேர்ட்டி ப்ளஸ்ஸே போதும்.
இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ ப்ரொசீஜர் போகலாமா?
போகலாம் சார்.
ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கும் முன்னாடி ஒரு பெரிய தப்பு நடந்துருச்சு. ஆக்சுவலி என்னென்னா, சார் வந்து நிறைய டவுட்ஸ்க்கு வந்து நமக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. மேஜரான பிம்பிள் ப்ராப்ளம் பற்றிலாம் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூன்னு ஒன்று இருக்கும்ல, அது இன்றைக்கி நல்லா விளையாடிடுச்சு எங்ககிட்ட. ஆக்சுவலி என்னென்னா, எங்களோட மைக்கில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால ஸோ பேசின எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. நார்மலாக பேசியிருந்தால் கூட கொஞ்சம் ரெக்கார்ட் ஆகிருக்குமோ என்னவோ தெரியல. மைக்கில் பேசினதுனால ரிசீவர் ஜாம் ஆனதுனால சுத்தமாக வாய்ஸ் வந்து எடுத்துக்கவே இல்லை. இதை எடிட் பண்ணுறது போது தான் நான் பார்க்கும்போது பயங்கர அப்செட். ஆக்சுவலி இந்த வீடியோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வர வேண்டிய ஒரு வீடியோ, அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து பக்காவாக பேசியிருப்பாங்க. இப்போ எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. ஸோ மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பிஸியான டைமில் சார் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை ப்ராப்பராக கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ப்ராப்பராக வந்து எல்லா வீடியோஸுமே வந்து கொடுக்கறதுக்கு நான் முயற்சியில் கண்ட கட்டாயமாக கொடுக்குறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ மோர் தென் டென் டேஸ் ஆகிடுச்சு எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி. என்னோடய ஸ்கின் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. நமக்கே வந்து விசிபிளான சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியுது.
நல்லாவே இருக்குது. கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு பயங்கரமாக பயந்துட்டேன், எப்படிடா இருக்க போகுது அப்படி சொல்லிட்டு. ஸோ நார்மல் ஸ்கின்ல பண்ணும்போது அந்தளவுக்கு ஹெவியாக பெயின் இல்லை. நம்மளோட சின்ன ஏரியா அப்பர் லிப் கிட்ட வரும்போது, ஸோ க்ளோஸ்டு ஹைஸ் கிட்ட வரும்போது மட்டும் கொஞ்சம் அது ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல மட்டும் கொஞ்சம் வந்து நமக்கு எறும்பு கடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். ஆ எறும்பு கூட சொல்ல முடியாது, கரெக்டாக சொல்லணும்னா தீபாவளிக்கு சுறுசுறு கம்பி மத்தாப்பு பற்ற வைப்போம்ல, ஸோ அது கையில் பட்டம் படும்போது ஒரு மாதிரியான எஃபெக்ட் கொடுக்கும்ல, அந்த மாதிரி. மற்றபடி ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டு, சைடு எஃபெக்ட் எதுவுமே வரல. மோர் தென் டென் டேஸ் ஆகிடுச்சு எனக்கு. ரிசல்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் இதை விசிட் பண்ணி பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ இது மட்டும் இல்லை, வெயிட் லாஸிங் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, ஃபேஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க, எல்லாமே பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய உங்களோட ஹெல்த்து ஸ்கின்னை நீங்கள் பார்த்துக்கணும் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து நம்ம சர்வீஸ் எடுக்கிற அந்த ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். எனக்கு வந்து இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபேஸில் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது. ரொம்ப டர்ன் ஆயிருந்தது. மேக்ஸிமம் நான் வந்து ரொம்ப பிஸியாகவே சுற்றிட்டே இருக்கிறதுனால வெளியில் ட்ராவலு, பஸ்ஸு, நம்ம என்ன கார்லேயா போகிறோம், கார்லேயா வரோம், ஒன்றும் கிடையாது, மேக்ஸிமம் பஸ் தானே நம்ம. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, இப்போ எப்படி இருக்கு உங்க ஃபேஸு பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார், நல்லாவே இருக்கு. டிஃபரன்ஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சது.
ஓகே
ரொம்ப ட்ரையா இருந்தது, இப்போ ரொம்ப வந்து மாய்ஸ்சரைசரா சாஃப்டா நல்லா இருக்கு.
ஓகே,
ஸோ இதை நான் மெயின்டைன் பண்ண என்ன சார் பண்ணணும்?
இது நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு நான் சொன்ன மாதிரி தான், ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு மாய்ஸ்சரைசர், ஒரு சன்ஸ்கிரீன், இது பண்ணாலே போதும்.
அது இங்கே கிடைச்சிருமா நம்மளுக்கு?
ஆ நான் தரேன், நான் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் தரேன்.
Okay okay
இது இந்த இதுதான் வந்து ஒரு க்ரீமி கிளென்சர். இது இது ரொம்ப நல்லா இருக்கும் உங்க ஸ்கின்னுக்கு.
okay okay
இது ஒன்று. ரெண்டாவது இதுதான் மாய்ஸ்சரைசர். இதுதான் நல்லா ஹைட்ரேட்டிங்கான மாய்ஸ்சரைசர்.
okay
இது போட்டிங்கன்னா நல்லா ஒரு லாங் லாஸ்டிங் ஹைட்ரேஷன் இருக்கும். இந்த சன்ஸ்கிரீன் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷு, அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் சன்ஸ்கிரீன்.
okay sir, இது மூணுமே யூஸ் பண்ணாலே போதும்.
இதுதான் உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீன். இது மூணு மட்டும் யூஸ் பண்ணாலே போதும்.
Okay sir,
இந்த க்ளோ எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
okay sir, thank you sir.
Okay,
Sir டோட்டலா எவ்வளோ ஆச்சு சார்? எல்லாமே சேர்த்து?
எல்லாம் சேர்த்து.
சூப்பர் சார். நம்ம வெளியில போய் பார்லர்லாம் பண்ணோம் ஃபேஷியல் அப்படின்னா ஜிஎஸ்டி, எக்ஸ்ட்ரா டாக்ஸ் அது இதுன்னு கூட பெரிய பில் கொடுப்பாங்க. இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி ப்ராடக்டோட. Thank you sir, ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட டவுட்ஸ் ஏதாவது கேட்கணும்னா மறக்காம வந்து கமெண்ட்ல கேட்டுருங்க. Thank you மக்கள்.